அளவுக்கு ஆமீன் சொல்வார்கள். இது சஹாபாக்களுடைய செயல் தான். இது இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவிக்கும் போது வரும்னு வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துக்கு பிறகு சஹாபாக்கள் பள்ளிவாசல்ல தொழும் பொழுது ஆமீன் மக்கள் சொல்கிற ஆமீன் காரணமாக பள்ளிவாசல அதிர்ற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு ஒரு Hadhees இருக்கிறது. இதை வைத்து கொண்டுதான் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. சஹாபாக்கள் ஒன்ன செஞ்சு காட்டியிருக்கிறாங்க, அதனால இந்த அர்த்தமாகத்தான் அது கொடுப்பது சிறந்தது. அதாவது ஒரு ரசூலுல்லாஹ் சொன்னதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. வாய்க்குள்ள சொல்லுங்க, சத்தம் போட்டு சொல்லுங்க, ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ரெண்டு அர்த்தம் உள்ள சொல்லுக்கு குறிப்பிட்ட ஒரு அர்த்தத்தான் கொடுக்கணுங்கிறதுக்கு இந்த செய்தியை கொண்டாந்து ஜாயிண்ட் ஆக்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய இதை கேட்டுத்தானே சத்தம் போட்டு சொல்லியிருப்பாங்க அப்படின்னு நினைத்தால் அவங்க சத்தம் போட்டு சொல்லிக்கிறலாம். ரசூலுல்லாஹ் சொன்னது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிறோம், அவங்க செஞ்சது அவங்கள சொந்தமா கூட செஞ்சிருக்கலாம், அது ரசூலுல்லாஹ் பார்த்தாங்களா, ரசூலுல்லாஹ் அங்கீகரிச்சாங்களா என்று கருதினால் அவர் மெதுவாக சொன்னாரேயானால் அதை நீங்க அப்ஜெக்ஷன் பண்ணக்கூடாது. அவங்க தொழுகை புக்கில் விவரமா எழுதிருக்கோம், தொழுகைங்கிற புக் இருக்குல்ல, அதுல இந்த விஷயத்தை என்ன செய்யறோம், விவரமா எழுதியிருக்கிறோம். சஹாபாக்களுடைய நடைமுறை அந்த Hadhees க்கு விளக்கமா இருக்கிறது என்கிற அடிப்படையில் சத்தம் போட்டு சொன்னால் கொஞ்சம் ஒரு பாயிண்ட் கொஞ்சம் தூக்கலா இருக்கும். இல்ல நான் ரசூலுல்லாஹ் வந்து சொல்லத்தான் சொன்னாங்க, நான் வாய்க்குள்ளன்னு சொல்லுவேன், சத்தம் போட்டு நீ அதை கேட்கறது அப்படிங்கிற மாதிரி நம்ம நடந்து கொண்டோமையானால் அதுல ஒன்றும் தப்பு கிடையாது. சரியா? ரெண்டும் கூடும் இந்த ஆமீன் விஷயத்துல மட்டும்.
என் பேர் அசோக். இப்போ ஆண்டவன் வந்து எதையும் எதிர்பார்க்கறது இல்லை அப்படின்னு சொல்றோம். அதாவது துக்கம் இல்லை, அடுத்து தூக்கம் இல்லை அப்படின்னு சொல்றோம். அப்போ வந்து ஒரு எல்லா மார்க்கமும் இதுதான் சொல்லுது, எதையும் எதிர்பார்க்கல, ஆண்டவன் வந்து எதுவுமே எதிர்பார்க்கல அப்படிங்கிறோம். இப்போ வந்து எல்லா எல்லா மார்க்கத்திலும் சொன்னா ஆண்டவனுக்குன்னு ஒரு மொழி மொழி எதிர்பார்க்கு. நம்ம ஒரு ஆண்டவனை வேண்டும் போது ஒரு மொழியில வேண்டும் வரும். அது நம்ம நினைச்சாலே, நம்ம ஒண்ணு நினைச்சாலே அறி ஆண்டவன் அறிஞ்சிடுவார். நம்ம நினைக்கும் போது அறிஞ்சிடுவார். அப்போ நம்ம வந்து வேண்டும் போது எல்லா மார்க்கத்திலையும் ஒவ்வொரு மொழி இருக்கு. ஆஹ் கடவுளுக்குன்னு எதுவும் மொழி இருக்கா? ஆஹ்.
தம்பி அசோக்குங்கிறவரு நல்ல கேள்வி கேட்கிறார். ரெண்டு நாளா வந்துகிட்டு இருக்கிறார் அவரு. அவர்தான் அவர் கேட்கிறார். என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, எல்லா மதங்கள்லையும் கடவுளுக்கு கொண்டு ஒரு மொழி வச்சிருக்கிறாங்க, அப்ப இறைவனுக்கு எதுவும் மொழி இருக்குதா அப்படின்னு அவர் கேட்கிறார். இறைவனுக்கு மொழி இருக்குன்னு நீங்க சொன்னாலே அவன் இறைவன் கிடையாது. அதாவது ஒரு மொழி தான் அவன்கிட்ட பேச முடியும், அந்த மொழி தான் அவனுக்கு தெரியும் என்று இருந்தால் அது உலகத்துக்கே செய்யற அநீதி. அது அந்த மொழிக்காரங்களுக்கு மட்டும் அது கிஃப்டா போயிடும். அந்த மொழி தெரியாதவன் பாருதான் அம்போண்ட் ஆயிரும். வழங்குதா? அவ கடவுள்கிட்ட என்ன செய்வார்? Tamil தான் கடவுள் மொழின்னா அவ மலையாளம் பேசணும் கடவுள்கிட்ட எப்படி கேட்பான்? சிங்களம் பேசணும் எப்படி கேட்கறது? ஆங்கிலம் பேசணும் எப்படி கேட்கறது? அது ஒரு பெரிய அநியாயமா ஆயிரும். Islam எப்படி நம்ம கடவுளுக்கு உள்ள விஷயத்தை சொல்லி தருதுன்னு கேட்டா, இப்ப நபிகள் நாயகம் இறைவனுடைய தூதர் நம்ம நம்புறோம், முஸ்லிம்கள் நம்புறோம். நபிகள் நாயகம் தான் ஒரே தூதர் நாங்க நம்புறது இல்லை. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி நிறைய தூதர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எப்படி வந்தாங்கன்னு Quran சொல்லுதுன்னு கேட்டா, அவங்க எந்த பகுதியில் வாழ்ந்தார்களோ அந்த பகுதியில் என்ன மொழி பேசினார்களோ அந்த மொழியில் தான் அந்த இறை தூதர் வந்து என்ன செஞ்சாரு, மக்களுக்கு சத்தியத்தை சொன்னார். வேதம், கடவுள் வேதத்தை வந்து மலையாளத்துக்கு ஒரு இறை தூதர் வந்தா அவர் மலையாளம் பேசியிருப்பார். அவருக்கு கடவுள் கொடுத்த வேதம் மலையாள மொழியில் இருக்கும். அதே மாதிரி ஆங்கிலேய நாட்டில் வந்து ஒரு இறை தூதர் வந்திருந்தால் அவர் ஆங்கிலத்தில் பேசியிருப்பார். அவருக்கு கொடுத்த வேதம் ஆங்கில மொழியில் இருந்திருக்கும். அப்ப ஒமா அரசல்னா மிர் ரசூலின் இல்லா பிலிசானி கௌமிஹி, எந்த ஒரு தூதரை நம்ம அனுப்பும் பொழுதும் அவரது சமுதாயம் எந்த மொழி பேசுகிறதோ அந்த மொழியில் தான் தூதரை அனுப்பியிருக்கிறோம். அப்ப எல்லா மொழியிலையும் கடவுள் தூதர் அனுப்பியிருக்கிறாரு அப்படின்னா எல்லா மொழியும் தெரியும் அர்த்தம். தூதர் அனுப்பிட்டாருன்னு சொன்னா, தூதருக்கு வேதத்தை கொடுக்கிறாருன்னு சொன்னா அவருக்கு அந்த மொழி தெரியும். இப்ப நபிகள் நாயகத்துக்கு வந்து அரபி தெரியுங்கிறதுனால அரபு மொழி சிறந்த மொழிங்கிறதுக்காக கிடையாது. இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் அரபு மொழி சிறந்த மொழிலாம் கிடையாது. உலகத்துல எல்லா மொழியும் சமந்தான். அரபியும் சரிதான், சமஸ்கிருதமும் சரிதான், Tamil உம் சரிதான், ஆங்கிலமும் சரிதான். எல்லா மொழிகளுமே சமமான அந்தஸ்தில் உள்ளவை என்று Islam சொல்கிறது. அப்ப நபிகள் நாயகம் வந்து அவங்க அனுப்பப்பட்ட பகுதி வந்து அரபு பிரதேசமா இருந்ததுனாலையும் அவங்களுக்கு அரபு மொழி தான் தெரியுங்கிறதுனாலையும் தான் அரபியில் இந்த வேதம் வந்திருக்கே தவிர உலகத்தில் வந்த எல்லா வேதங்களும் அரபியில் வரல, எல்லா மொழியிலும் வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் கடைசி தூதர்னால அதுக்கு பிறகு யாரும் வரல. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டுக்கு தூதர் வந்திருக்கிறாரு, சிங்களம் பேசுற மக்களுக்கு தூதர் வந்திருக்கிறாரு. அது மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா பாஷை பேசுற மக்களுக்கு வேணா, இந்தி பாஷைக்கு வேணா, உருது இந்திக்கு வேணா தூதர் வரலன்னு சொல்லலாம். ஏன்னா பிந்தி உண்டான பாஷை அது. பிற்காலத்துல உண்டாக்குன பாஷைகளுக்கு என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, தூதர்கள் வந்திருக்க மாட்டாங்க. நபிகள் நாயகத்துக்கு பிந்தி உண்டான பாஷை தானே உருதுலாம். உருது பாஷைக்கு என்ன செய்யல, அல்லாஹ்வுடைய தூதர்கள் யாருமே வரல. ஏன்? ரசூலுல்லாவுக்கு பிந்தி அந்த பாஷை உருவாக்கப்படுது. நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி உலகத்துல என்ன பாஷை இருந்ததோ எல்லா பாஷையிலும் என்ன வந்திருக்கு, வேதம் வந்திருக்கு. அப்படிங்கும்போது எல்லா பாஷையும் தெரியும்னு வந்துட்டு ஒண்ணு. இரண்டாவது, Islam த்தை பொறுத்த வரைக்கும் மனசுக்குள்ள நீங்க கேட்டாலும் நான் அறிகிறேன் எல்லாம் சொல்றான். மனசுக்கு மொழி கிடையாது, மனசுல நினைக்கிறதுக்கு மொழி கிடையாது. வாயில சொல்றதுக்கு தான் என்னது மொழியே தவிர மனசுல மனசுல வந்து ஊமை நினைக்குவானா நினைக்க மாட்டானா? அவன் எந்த பாஷையில் நினைக்குவான்? நமக்கு தான் Tamil ல சொல்லி தந்ததுனால நினைக்கிறது Tamil ல நினைக்கிறோம். நீங்களா தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம நினைக்கிறது Tamil ல தான் நினைக்கிறோம். நினைக்கிறது Tamil கிடையாது. ஏன்? தமிழ்நாட்டில் உள்ள ஊமையும் அரபு நாட்டில் உள்ள ஊமையும் ஒரே மாதிரி தான் என்ன செய்வான், அவனுக்கு ஒரு புள்ள வேணும்னு நினைக்கிறான். எந்த பாஷையில் நினைக்குவான்? பாஷையெல்லாம் கிடையாது. அந்த அந்த கருத்து அவனுக்குள்ள இருக்கும். இந்த கருத்து என்ன செய்யும், நமக்கு ஒரு புள்ள வேணும், நமக்கு செல்வம் வேணும், காசு பணம் தான் நல்லா இருக்கும், எல்லாரும் மாதிரி இருக்கணும்னு அவன் நினைக்குவான். அது எந்த பாஷையில் நினைக்குவான்? அதுக்கு பாஷையே கிடையாது. அப்ப பாஷை இல்லாதையே கடவுள் வழங்கிடுவார்னு சொன்னா பாஷைக்கு என்ன பிரச்சனை? அது விளங்கி. அதனால வந்து இறைவன்ட்ட எந்த பாஷையிலையும் வேண்டலாம், எந்த பாஷையிலையும் பேசலாம், எந்த பாஷையிலையும் பிரார்த்தனை செய்யலாம். எல்லா பாஷையும் கடவுளுக்கு கோபிக்கப்பட்ட பாஷையே கிடையாது. அதே நேரத்தில் வந்து ஒரு யூனிஃபார்ம், சர்வதேச யூனிஃபார்ம் உண்டாக்குவதற்காக வேண்டி நபிகள் நாயகம் என்ன சொன்னாங்களோ அதை நம்ம மாற்றுவது கிடையாது. என்னங்களா, இதுக்கு அரபியில பாங்கு சொல்றாங்க அப்படிலாம் ஒரு சந்தேகம் வரும். அரபி சிறந்ததுங்கிறதுக்காக நம்ம சொல்றது இல்லை. ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு விதமா சொன்னாங்கன்னா யூனிஃபார்ம் கெட்டு போயிடும். இப்ப அமெரிக்காவுக்கு நம்ம போறோம், பள்ளிவாசல்ல வந்து இங்கிலீஷ்ல சொன்னாங்கன்னா அது பாங்குன்னு நமக்கு தெரியாது, பள்ளிவாசல் இருக்குன்னு நமக்கு தெரியாது. அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு என்ன விளங்கிருவோம். எந்த நாட்டுக்காரன் வந்தாலும் இங்க ஒரு பள்ளிவாசலுக்கு உள்ள வந்துருவான், அவனுக்கு அர்த்தம் தெரியாட்டாலும் சரி. அந்த மாதிரி ஒரு யூனிஃபார்ம் தேசிய கீதம்னு வச்சிருக்கிறோம். அது வந்து வங்காள மொழியில இருக்குது. வங்காள மொழியில இருந்ததுனால வங்காள மொழி சிறந்த மொழின்னு அர்த்தமா? சிறந்த மொழின்னு ஒத்துக்கிட்டா அந்த தேசிய கீதத்தை படிக்கிறோம் கிடையாது. ஜனகணமான அந்த அந்த கவிஞனை பார்க்கிறோம், அந்த கருத்தை பார்க்கிறோம், இது நல்லா இருக்குது, இது எல்லாத்துக்கும் இருந்துட்டு போகுதே அப்படின்னு ஒரு யூனிஃபார்முக்காக வேண்டி ஒரு தேசிய கீதத்தை ஏத்துக்கிட்டோமே தவிர அது சிறந்தது என்பதற்காக ஏத்துக்கிறது இல்லை. அது மாதிரி இந்த கம்ப்யூட்டர் பாஷை பூரா இப்ப ஆங்கிலம் ஆகி போச்சு. கம்ப்யூட்டர் பாஷையில கம்ப்யூட்டர்ல உள்ள தொண்ணூத்தஞ்சு சதவீதம் உள்ளது என்னது? ஆங்கிலம் ஆயிடுச்சு. சிறந்த மொழிங்கிறதுக்காக அதை செய்யறோம். அதுலதான் அவன் எல்லாம் எழுதி வச்சிருக்கிறான். கட்டு பேஸ்ட் காப்பி எல்லாம் எல்லாம் சொன்னா என்ன மொழி இதெல்லாம்? ஃபைலுங்கிறான், எடிட்டுங்கிறான், எல்லாமே கம்ப்யூட்டர்ல அப்படித்தானே இருக்குது. Tamil ல வந்து தமிழாக்கி சில சொன்னாங்க புரிய மாட்டேங்குது. Tamil ல விண்டோஸ் போட்டான்னு யாருக்கா புரியுமா? அதை சேரு அலின்னா என்னது என்ன ஒண்ணு வழங்க மாட்டேங்குது. எது விளங்குது? கட்டுன்னா விளங்குது, காப்பின்னா விளங்குது, ஃபைல்னா விளங்குது. ஃபைலுக்கு அவன் ஏதாவது Tamil பண்ணான்னு வைங்க, அதுதான் வழங்க மாட்டேங்குது. அதனால நம்ம ஆங்கிலத்தை சிலதுக்கு அங்கீகரிக்கிறோம்னா அது காரணம் என்ன? அதுலதான் இருக்குது எல்லாம். அதனால வேற ஒரு மொழியில அதெல்லாம் உண்டாக்கப்பட்டிருந்தா அதை என்ன செஞ்சிருப்போம், எடுத்திருப்போம். அந்த மாதிரி தான் மொழிக்கு முக்கியத்துவம் இருக்கே தவிர சிறந்த மொழின்னு எதுவும் கிடையாது Islam த்துல.
என் பேர் அமீன். நபிகள் நாயகம் வந்து மனிதன் சொல்லி Quran சொல்லுது. அப்போ அவருடைய இருதயம் கழுவப்படுதுன்னு சொல்லி Hadheesகள்லாம் வருது. இது அந்த கருத்து கொஞ்சம் சொன்னாங்க.
அதாவது இஸ்லாமிய கோட்பாடு பிரகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க மனிதர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, Quran ல இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது சில சந்தர்ப்பங்கள்ல மலக்குகள் வானவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய இதயத்தை கழுவினார்கள் அப்படின்னு சில Hadheesகள் வருது. அது எதுக்கு? மனித தன்மையிலிருந்து மாத்துறதுக்கா அப்படிங்கறது கேட்கிறார். மனிதன் அல்லாஹ் சொல்றான் Quran ல என்ன சொல்றான்? குல் இன்னமான பஷரும் மிஸ்லுக்கும், நான் உங்களை போன்ற ஒரு மனிதன் என்று சொல்வீராக. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா விதத்திலும் மனிதராக இருந்தார்கள், அதுல மாற்றம் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தில் அவர்கள் மனித தன்மைக்கு மேல இருந்தார்கள். ரெண்டு விஷயத்தில் சொல்லலாம். ஒரு ரெண்டு விஷயத்தில் அவங்க என்னவா இல்ல, மனித தன்மையிலிருந்து கொஞ்சம் மாறுபட்டவர்களா இருந்தாங்க. எந்த ரெண்டு விஷயம் அப்படின்னு சொன்னா, நீங்க மனுஷன் இருக்கிறீங்க. இப்ப நான் வந்து ஒரு மணி நேரம் பேசுறேன்ல, ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் உங்கள்ட்ட பேசுறேன். நான் பேசுனதை அப்படியே உங்கள்ட்ட யாருக்கா சொல்ல இயலுமா? நான் இப்ப பேசுனது அப்படியே எந்திரிச்சு நான் ஒரு மணி நேரம் பேசுனேன்ல, அதே மாதிரி அம்புட்டையும் ஒப்புவின்னா உங்களுக்கு முடியுமா? முடியாது. இந்த ஒரு மணி நேரத்தை நீங்க எப்படி ஒப்புவிக்க இயலும்? கேசட்ல வச்சு திருப்பி திருப்பி கேட்டு மனப்பாடம் பண்ணி ஒரு வரியா பண்ணி அதை அந்த ஒரு மணி நேரத்தை அப்படியே ஒப்புவிக்க சொன்னால் அதுக்கு ஒரு மூணு நாள் மெனக்கட்டிங்கன்னா என்ன செய்ய முடியும்? ஒப்புவிக்க முடியும். நான் பேசுனதை அப்படியே ஒப்புவிக்கணும். அதே அந்த ஏத்த இறக்கணும், அந்த வார்த்தையை ஏத்த இறக்கம் ஒருத்தர் வித்தியாசமா வரும். அந்த சொல்ல அப்படியே ரிப்ளை பண்ணுன்னு சொன்னால் எந்த மனுஷனாலையும் முடியுமா? முடியாது. அப்ப மனிதன் ஒரு விஷயத்தை உள்வாங்குவதாக இருந்தால் அது எப்ப உள்வாங்குது? ஒத்த ஒத்த வார்த்தைகள் உடனே உள்வாங்கிறது. கோர்க்கப்பட்ட வாக்கியங்கள் வந்து உடனே உள்வாங்க முடியல. இது யானைன்னு சொல்லி தர்றாங்க, ஒரு தடவை சொன்னா போதும் யானைன்னு பதிஞ்சிரும். இது பூனைன்னு சொல்லி தர்றாங்க, அதை இது பூனை இது பூனை இது பூனைன்னு உருப்பட்ட மனப்பாடம் பண்றோம். பூனைம்பாங்க மனசுல படுத்து உட்காந்துரும், இது பேனாம்பாங்க மனசுல உட்காந்துரும், இது வாப்பான்னு சொல்லுவாங்க மனசுல உட்காந்துரும், இது உம்மான்னு சொல்லுவாங்க மனசுல உட்காந்துரும். அதே நேரத்துல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் உட்காருமா? உட்காராது. இது மனப்பாடம் பண்றது ஒரு மாசம் நம்ம